அல்லாஹ் எங்களை கொஞ்சம் வெளியே அனுப்பேன், அல்லாஹ்வுடைய பாதுகாப்புக்குள்ள வந்தாச்சு, மரணித்து உயிர்கள் எல்லாம். அப்ப அவன் கேட்பானா, நான் குன்னா அக்ரிஜினா நகமல் சாலிஹன் கைர் அல்லதி குன்னா நகமல். யா அல்லாஹ், ஏற்கனவே நான் செஞ்சுக்கிட்டு இருக்க மாதிரி செய்ய மாட்டேன், நான் நல்லது செய்வேன், அல்லாஹ் என்ன கொஞ்சம் வெளியே அனுப்பேன். இப்படி அவன் கெஞ்சுவான். குர்ஆன் சொல்லுகிற செய்தி. அல்லாஹ் சொல்வானா, அவலம் அம்மிருக்கும் மாயத்ததக்கரு ஃபீஹி மன் ததக்கர். ஒரு மனிதன் படிப்பினை பெறுவதற்கு எவ்வளவு காலம் தேவையோ அவ்வளவு ஆயுளை உங்களுக்கு நான் வழங்கவில்லையா? வஜாக்கும் நதீர், எச்சரிக்கை செய்கிறவர்களை அனுப்பவில்லையா? ஏன்னா இதுக்கு முன்னாடி வாழும் பொழுதெல்லாம் பல பேர் சொன்னாங்க, பல வகையில சொன்னாங்க, என் வேதம் சொன்னது, என் தூதர் சொன்னார், அந்த தூதரின் போதனைகளை பல பேர் திரும்ப திரும்ப உனக்கு நினைவுபடுத்தினார்கள். வாழ்விலே ஒரு மனிதன் படிப்பினை பெறுவதற்கு எவ்வளவு காலம் தேவையோ அவ்வளவு காலத்தை உனக்கு வாழ்நாளாக கொடுத்திருக்கிறேன். அப்பமெல்லாம் நீ திருந்தாம மூத்தா போனோன்னு கேட்கிறியா? ஃபதூகு ஃபமாலி ஸாலிமீன மின் நசீர். சுவையுங்கள், வாலிம்களுக்கு அநீதியாளர்களுக்கு எந்த உதவியாளரும் இன்றைக்கு கிடையாது. வாழ்வு ரொம்ப சுருக்கமானது, மீண்டும் நமக்கு வாய்ப்பளிக்கப்படாதது. மரணித்து விட்டால் அத்தோடு நம்முடைய வாய்ப்பும் வாசலும் மூடப்பட்டுவிடும். அப்படியானால் உயிரோடு இருக்கிறவர்களுக்கு இன்றைக்கு யாருக்கு உயிர் கொடுக்கப்பட்டிருக்கிறதோ அவருக்கு மட்டுமே அந்த வாய்ப்பு இருக்கிறது.